தெலுங்கானாவில் அடுத்த கல்வியாண்டிலிருந்து காலை உணவு திட்டம் வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அறிவித்திருந்ததை பாராட்டியுள்ள தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதற்கு நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகம் அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடியாக விளங்குவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வாரத்தில் 5 நாட்கள் வெளியூரில் தான் இருப்பேன், சனிக்கிழமை மட்டும் வெளியே வரும் நபர் நான் அல்ல என்று துணை முதலமைச்சர் உதயநிதி த.வெ.க தலைவர் நடிகர் விஜயை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். த.வெ.க தொண்டர்கள் என்னை பின்தொடர வேண்டாம், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது மரம் ஏற வேண்டாம் என்று செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியிட்ட அதே அறிக்கையை தேதியை மட்டும் மாற்றி மீண்டும் வெளியிட்டுள்ளார் த.வெ.க தலைவர் நடிகர் விஜய். சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஒருங்கிணைப்பு பணிகள் விரைவில் முடிவுக்கு வரும். அமித்ஷா தவிர வேறு டெல்லி தலைவர்களை இப்போதைக்கு சந்திக்கும் எண்ணமில்லை என அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். திமுக அமைச்சர்கள் சர்ச்சையாக பேசி விமர்சனங்களுக்குள் சிக்கிக் கொள்வது அடிக்கடி நடக்கிறது. ஓசி பஸ், ஓசி பயணம் என்பது போல பல ஏளன கருத்துக்களை கூறி வருகின்றனர். திமுக வேலூர் எம்பி கதிர் ஆனந்த் எங்கு பார்த்தாலும் பளபளவென்று தெரிகிறது, எல்லோரும் fair and lovely Pond's powder போட்டு சிங்கார் குங்குமம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் 1000 ரூபாய் செய்யும் வேலை என்று பேசினார். இத்தகைய பேச்சுக்கு பலரும் எதிர்வினை ஆற்றினாலும் திமுகவினரின் அநாகரிக பேச்சு நின்றபாடில்லை. வட இந்தியர்களை பற்றி ஏற்கனவே பானிபூரி விற்க வந்தவர்கள் என்று பேசினார்கள். இப்போது இன்னொரு சர்ச்சை கிளம்பி உள்ளது. சென்னையில் உள்ள கல்லூரி ஒன்றில் நேற்று முன்தினம் நடைபெற்ற விழாவில் திமுக அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா பேசுகையில், தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கும் பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களை மனிதர்களாக கூட கருதாமல் இருந்துள்ளனர். இன்றைக்கும் கூட வட இந்தியாவில் அதே நிலை நீடிக்கிறது. வட இந்தியாவில் ஒரு பெண்ணிடம் சென்று உங்கள் கணவர் எங்கு பணியாற்றுகிறார் என்ற கேள்வியே கேட்க முடியும். அதுவே தமிழகத்தில் உள்ள பெண்களிடம் நீங்கள் எங்கு பணியாற்றுகிறீர்கள் என கேட்கலாம். இது ஒரே இரவில் நடந்துவிடவில்லை, தமிழகத்தில் நூற்றாண்டு காலமாக கொண்டு வரப்பட்ட மாற்றத்தால் நிகழ்ந்தது என பேசியது தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது, கல்வித்தரம் வீழ்ச்சி அடைந்து விட்டது, திமுக ஆட்சியே ஒரு வெற்று காகிதம்தான் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கல்வியில் சிறந்த தமிழகம் விழா கல்வி சாதனை விழாவாக தெரியவில்லை, பாடல் வெளியீட்டு விழா போன்று இருந்தது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வாகனத்துறையில் ஒரு பெரிய நேர்மறையான சுனாமியை ஏற்படுத்தியுள்ளது என மாருதி சுசுகி நிறுவனத்தின் உயர் அதிகாரி கூறியுள்ளார். மாநில அந்தஸ்து கோரி லடாக்கில் நடைபெற்று வரும் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் கல்வியாளரும் சமூக ஆர்வலருமான சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டுள்ளார். போராட்டம் மற்றும் அதன் நீட்சியாக ஏற்பட்ட கலவரத்திற்கு சோனம் வாங்சுக்கின் அமைப்பே காரணம் என்று உள்துறை அமைச்சகம் குற்றம் சாட்டி வெளிநாடு நிதி பெறும் பதிவை ரத்து செய்தது குறிப்பிடத்தக்கது. மருந்து பொருட்களின் இறக்குமதிக்கு 100% வரை வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்க அதிபர் டிரம்பின் அறிவிப்பின் தாக்கத்தை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.